ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் வீட்டில் சண்டே ஸ்பெஷல் என்னென்னா நண்டு gravy வைக்கலான்னு டிசைட் பண்ணியிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். என்னென்னா வந்து நான் செய்கிற மெத்தட் வந்து போட்டிருக்கேன் பாருங்கள். நான் தனியாக வந்து இதை இதை போடணும் அப்படின்னு சொல்ல தேவையில்லை, நீங்களே உங்களுக்கே ஓரளவுக்கு தெரியும்ல ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், ஃபஸ்ட்டு சோம்பு, அப்புறம் வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய், தக்காளி இதெல்லாம் போட்டு நல்லா வணக்கிடணும் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் அதோடு வந்து <clears throat> லைட்டாக மஞ்சத்தூள் வந்து ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், கல்லுப்பு போட்டு வதக்குனா சீக்கிரம் கொஞ்சம் வதங்கிரும் ஃப்ரெண்ட்ஸ். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா அதில் கொஞ்சம் மசாலாவும் ஆட் பண்ணுறவங்க அதில் தனியாக மசாலா ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து அப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் பண்ணுவேன். எப்படின்னா வந்து மசாலா வந்து இந்த தக்காளி வெங்காயத்தோடு ஆட் பண்ணாமல் நான் வந்து தனியாக வந்து அரைச்சிருவேன் ஃப்ரெண்ட்ஸ். மிக்சியில் வந்து அரைச்சிருவோம் வந்து தேங்காய், வெங்காயம், பச்சை மிளகாய், தக்காளி, ப்ளஸ் ஒரு பிஞ்சு ஸ்பூன் வந்து சோம்பு, ஒரு அரை, அதாவது சோம்பு வந்து ஒரு பிஞ்சு, ஒரு கைப்பிடி வந்து, கைப்பிடினா ஒரு அரை ஸ்பூன் சோம்பு அந்த மாதிரி போட்டு அரைச்சிட்டு அந்த மசாலாவை வந்து இதில் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் தான் ஃப்ரெண்ட்ஸ் வந்து அந்த மிளகாத்தூள், மல்லித்தூள் அந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் வந்து போடுவோம். உங்களுக்கு எவ்வளோ காரமோ அதுக்கேற்றாப்புல வந்து நீங்கள் போட்டுக்கலாம். இதோ இப்போ அரைச்சி ஊற்றிருக்கேன் பார்த்தீங்களா, வந்து இதுதான் உங்களுக்கு வந்து gravy பதத்தில் வரும் ஃப்ரெண்ட்ஸ். வந்து இல்லை எனக்கு வந்து குழம்புக்கும் இதை யூஸ் பண்ணுவாங்க. குழம்புக்கு வந்து லாஸ்ட்டாக வதக்கி அரைச்சி யூஸ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். குழம்பு ஏன்னா நாங்கள் வந்து எனக்கு நான்வெஜ் வந்து நான் இப்போ தான் கற்றுக்கிட்டேன். எப்போனா வந்து மேரேஜ்க்கு அப்புறம் தான் வந்து நான்வெஜ்ஜு கற்றுக்கிட்டனால வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நான் வந்து கற்றுக்கிட்டு அப்படியே செய்ய ஆரம்பிச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இப்போ எங்கள் வீட்டில் என்னோடய சமையல் நான்வெஜ் செய்கிறது எல்லாத்துக்கும் பிடிக்கும். ஸோ அது வந்து நல்லா அந்த பச்சை ஸ்மெல் போகிற வரையிலும் நம்ம மசாலாலாம் போட்டு வந்து நம்ம வதக்கிக்கணும். வதக்கிட்டு நல்லா வந்து பச்சை ஸ்மெல் வந்து ஓரளவுக்கு வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிக்கும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ வந்து நம்ம நண்டு வந்து இருக்குது இல்லைங்களா, நண்டை வந்து போடணும் வந்து. இதில் வந்து நீங்கள் இஞ்சி பூண்டு இதெல்லாம் ஆட் பண்ணி தான் அரைக்கணும் அந்த தேங்காய் கூட வந்து. ஸோ தனியாக போடுறவங்களும் வதக்கி தனியாக போடுறவங்களும் இருக்காங்க. ஸோ வந்து நண்டு வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக கிடச்சிச்சு இப்போ ஃப்ரெண்ட்ஸ். வந்து ஒரு ஒரு நண்டு ஒவ்வொரு கலரில் இருந்துச்சு. இப்போ வந்து ப்ரௌன் கலரில் காமிச்சேன்ல, இன்னொன்று வந்து பாருங்களேன் வந்துட்டு அப்படியே ஒயில ஒரு மாதிரி ப்ளூ கலரில் இருக்கும். இது வந்து என்னென்னா நண்டோட வந்து அந்த சினை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, எக்கு. மீனுக்கு வந்து எப்படி முட்டை, மீன் முட்டை இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி நண்டில் வந்து அந்த ஆரஞ்சு கலரில் இருக்கிறது வந்து எக்குன்னு சொல்லுவாங்க. இப்போ ஒரு ஒரு கலருன்னு சொன்னேன்ல ஃப்ரெண்ட்ஸ், வந்து இதோ பாருங்கள் ப்ளூ கலரில் எனக்கு இது அப்படியே டிஃப்ரெண்ட்டாக தெரிஞ்சிச்சு. அது வந்து வேறு கலரில் இருந்துச்சு, இது ப்ளூ கலரில் இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் வந்து. ஸோ அந்த மசாலா கொஞ்சம் நல்லா கொதிச்சோடனே நீங்கள் வந்து நண்டை போட்டுட்டு நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு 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 சொம்பு, சொம்பாக இருந்துச்சுன்னா ஒரு சொம்பு தண்ணி ஊற்றிக்கோங்க. டம்ளராக கொஞ்சம் பெரிய டம்ளராக இருந்துச்சுன்னா ஒரு 2 கிளாஸ் 2.5 கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். தண்ணி நிறையாவும் ஊற்றினா அது கிரேவி, ஏன்னா நண்டும் சீக்கிரமாக வெந்துடும். அதனால் ரொம்ப தண்ணி ஊற்ற தேவையில்ல, அளவாக ஊற்றிக்கலாம். ஸோ வந்து நல்லா மசாலாவோட கிளறிட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றிட்டு இந்த ப்ளூ கலரில் இருக்கிறத எடுத்து காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு. தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சம் நேரம் மூடி போட்டு மூடி வச்சுட்டு நீங்கள் அது வந்து வேகிற வரையிலும் கொஞ்சம் மூடி போட்டுருங்க. நல்லா கொதித்து வரும். அதுக்கப்புறம் நீங்கள் மூடியெல்லாம் எடுத்துட்டிங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து அந்த இதெல்லாம் வந்து அப்படியே கொதித்து கொஞ்சம் சுண்டி அந்த கிரேவி பதத்துக்கு வரும். ஃபுல் வீடியோ பாருங்கள். நான் எப்படி செய்கிறேன் அப்படிங்கிறத வந்து பர்சனலாக எங்கள் வீட்டுக்கு நான் எப்படி செய்கிறேங்கிறத போட்டிருக்கேன். ஓஹோ ஆஹோங்கிற சமையல் எக்ஸ்பர்ட்லாம் நான் இல்லை. பட் ஆனால் எங்களுக்கு எல்லாருக்குமே வந்து பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வந்து சாப்பிட்ற அளவு தான் சமைப்பேன். ஸோ எல்லோரும் பாண்டிச்சேரி வந்தீங்கன்னா கண்டிப்பாக வாங்க, உங்களுக்கும் நான் நண்டு சமைச்சு தரேன். பாண்டிச்சேரியில் யாரெல்லாம் இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் நான் அடிக்கடி சொல்கிற ஒரே வார்த்தை, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். யாருமே சப்ஸ்கிரைப் பண்ணவே மாட்டேங்கிறீங்க, வீடியோவும் பார்க்கவே மாட்டேங்கிறீங்க. ஸோ வந்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து என்னை பற்றின அப்டேட்டு இந்த மாதிரி கொதிக்கும் போது நீங்கள் கொஞ்சம் ஓப்பன் பண்ணி வைக்கிறதா இருந்தாலும் பண்ணி வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், ஓப்பன் பண்ணி வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா மூடி போட்டாலுமே அந்த தண்ணி சுண்டிரும், ஒன்றும் ப்ராப்ளம் இருக்காது. இதோ கடைசி டச்சப் வந்தாச்சு, கிரேவி பதத்துக்கு வந்துருச்சு பாருங்கள். வந்து கடைசியில் வந்து கொஞ்சம் நான் வந்து என்ன பண்ணுவேன்னா, சம்டைம்ஸ் வந்து கோகனட் ஆயில் வந்து லைட்டாக ஒரு ஸ்பூன் ஊற்றி கருவேப்பிலை கொத்தமல்லியெல்லாம் தூவிடுவேன். இன்றைக்கி வந்து கோகனட் ஆயில் கம்மியாக இருக்கனால அது பண்ணலை வந்து, ஏன்னா ஃபிஷ் ஃப்ரைக்காக வச்சுருக்கேன் கோகனட் ஆயிலு. ஸோ அதனால எனக்கு அது செட் ஆகாது. அதனால் வந்து கருவேப்பிலை ஆரம்பத்துலேயே கொஞ்சம் போட்டனால இன்னும் போட்டோன்னா வந்து அதிகமாக, ஏன்னா கருவேப்பிலை வந்து யாருமே சாப்பிட மாட்டாங்க ஃப்ரெண்ட்ஸு, அது நல்லது. பட் எங்கள் பையன் வந்து தனித்தனியாக வச்சுருவான் அப்படின்ட்டு அது நாங்கள் தான் சாப்பிட்ணும். அதனால் இப்படியே இருக்கட்டும்னு நான் வந்து கொத்தமல்லி மட்டும் லைட்டாக மேலே வந்து தூவி விட்டுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், எல்லோரும் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோ முழுசாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப thanks. Subscribe இது வரைக்கும் என்னை வந்து என் வீடியோஸ் பார்த்து என்னை பிடிச்சவங்களுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணதுக்காக ரொம்ப ரொம்ப நன்றி. இனிமேலும் வரப்போகிற சப்ஸ்கிரைபருக்காக வந்து நான் வந்து ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். என்ன பேசணுன்னு இன்னுமே எனக்கு கரெக்டாக தெரியல, யதார்த்தமாக பேசுகிறேன். ஏன்னா நான் வந்து நம்ம யதார்த்தமாக இருந்தால் மட்டும்தான் கரெக்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் வந்து. ஸோ வந்து பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வந்து பாய், thank you.